வீட்டில் பணம் தங்க, அதே போல் அஷ்டலட்சுமி கடாட்சம் கிடைக்க என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறார்கள். இந்த பெரிய பிரச்சனை இந்த காலகட்டத்தில் பார்த்தீர்கள் என்றால் பணம் தான். இந்த பணம் தசாபுத்திகள் சரியாக இல்லாத சமயத்தில் எவ்வளோ பெரிய ஆளுகளாக இருந்தாலும் அது அவர்களை ஏதாவது ஒரு சிக்கலில் மாற்றி அவரவர்கள் வசதிகளுக்கேற்க அவரவர்களுடைய சாதாரண கூலி தொழிலிலிருந்து பெரும் முதலாளிகள் வரை இந்த பண விஷயத்தில் மாட்டிக்கொள்கிறார்கள். என்றைக்குமே ஒரு விஷயத்தில் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு ரூமாக இருந்து நீங்கள் குடும்பம் நடத்தினாலும் சரி, தென்மேற்கு என்று சொல்லக்கூடிய மூலையில் ஒரே ஒரு உண்டியாவது வைத்து தினமும் 1 ரூபாய் போடுவதோ, இல்லை என்றால் 10 பைசாவது போடுவதோ, போட்ட துட்டை குலதெய்வத்திற்கு கொண்டு போய் சேர்ப்பதோ ஒரு சிறிய பரிகாரமாக காணப்படுவது.